நம்ம பார்க்க போகிறது கர்ம வீரர் காமராஜரின் இறுதி நாட்கள். அதாவது பல பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிறத அவர் கொஞ்சம் தவிர்த்து கொண்டே இருந்தார். தமிழகம் முழுக்க அவருடைய பாதம் படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல இடங்களுக்கு நடந்தே போனவர் காமராஜர். கடைசி காலங்களில் பல கூட்டங்களை அவர் தவிர்த்து கொண்டே வந்தார் உடல்நலக்குறைவின் காரணமாக. அக்டோபர் 1ஆம் தேதி அவ்வளவு உடல் சோர்விலும் கூட அன்றைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த தினம். அதனால அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் வீட்டுக்கு அவர் போய் கலந்துக்கிட்டார். அக்டோபர் 2ஆம் தேதி வழக்கம் போல அவர் வந்து எந்திக்கிறாரு. அவருடைய கடைசி அறிக்கையே வந்து இதுதான் அவருக்கு தெரியாது. மகாத்மா காந்தி பிறந்த அந்த அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்திக்கு ஒரு வாழ்த்து செய்தியை வெளியிடுறாரு. அதுதான் அவர் கடைசியா வெளியிட்ட செய்தி. காலையில எழுந்து காலை கடன்களை எல்லாம் முடித்து விட்டு எப்போதுமே அவர் வந்து மோர் குடிக்கிறது அவருடைய வழக்கம். ஆனா அன்னைக்கு வந்து கொஞ்சம் மழையா இருக்கிறதுனால, அந்த கிளைமேட் அப்படி இருக்கிறதுனால வெந்நீர் வந்து 2 டம்ளரை வந்து அவர் குடிக்கிறாரு. அன்னைக்கு காலையில மகாத்மா காந்தி சிலைக்கு மாலையை போட்டுட்டு சட்டக்கல்லூரி மாணவர்கள் 50 பேர் அவர் சந்திக்க வராங்க. ஒரு 2 நிமிடம் மட்டும் அவங்ககிட்ட சந்திச்சுட்டு அவர் அறைக்குள்ள போயிடுறாரு. எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. மதியானம் ஒரு 1:30 மணிக்கு அவர் வந்து சாப்பிட்றாரு. மாலை ஒரு 3 மணி இருக்கும், 3:05 சரியா சொல்றதா இருந்தா. அப்போ அவர் உடம்பெல்லாம் வியர்க்குது. அவருடைய அறையில ஏசி இருக்கு, ஏசி ஓடியும் அவருடைய உடல் வியர்க்குது.